வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். பிரபலமான பிரீமியம் சைவ பீஸா பிராண்டான FASTA PIZZA அதன் பத்தாவது விற்பனை நிலையத்தை சென்னை காட்டுப்பாக்கத்தில் பிரம்மாண்டமாக திறந்து வைத்ததில் மகிழ்ச்சி அடைந்துள்ளது. இந்த அற்புதமான மைல்கல் பிராண்டுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையை குறிக்கிறது. இது அதன் சுவையான பீஸாக்களால் வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கிறது. FASTA PIZZA இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் அதன் அனைத்து சுவையான உணவுகளுக்கும் இன்ஹவுஸ் சாஸ்கள் சேர்க்கப்படாமல் புதிய இத்தாலிய புளிப்பு பீஸாக்களை வழங்கி வருகிறது. புதிய காட்டுப்பாக்கம் அவுட்லெட் முப்பதுக்கும் மேற்பட்ட இருக்கைகளுடன் விசாலமான சாப்பாட்டு பகுதியை வழங்குகிறது. இது வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பிடித்தமான பீஸாக்களை அனுபவிக்க வசதியான மற்றும் அழைக்கும் சூழலை வழங்குகிறது. மெனுவில் பல்வேறு வகையான கிளாசிக் மற்றும் பிரத்யேக பீஸாக்கள், வாயில் வாட்டரிங் பாக்கெட்டுகள் மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் பானங்கள் உள்ளன. மாபெரும் திறப்பு விழாவை கொண்டாடும் வகையில் FASTA PIZZA இன்று பொதுமக்களை தங்களுடன் சேர அழைக்கிறது. சிறப்பு சலுகைகள், உற்சாகமான செயல்பாடுகள் மற்றும் ருசிக்கு சுவையான உணவுகள் இருக்கும். பிரம்மாண்ட திறப்பு விழா குறித்து பேசிய FASTA PIZZA நிறுவனர் திரு சஞ்சய் தக்ரர், காட்டுப்பாக்கத்திற்கு FASTA பீட்சாவை கொண்டு வருவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். தரமான பொருட்கள், விதிவிலக்கான சுவை மற்றும் சிறந்த வாடிக்கையாளர் சேவை ஆகியவற்றுக்கான எங்கள் அர்ப்பணிப்பு மிக விரைவில் சென்னையில் எங்களுக்கு மிகவும் பிடித்த பீட்சா இடமாக மாறும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா யங் இந்தியன்ஸ் காஞ்சிபுரம் அவங்க சார்பாக வந்து காஞ்சி மராத்தான் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. ஒரு நல்ல சோஷியல் காஸ்க்காண்டி, அதாவது சைல்டு வெல்ஃபேர்க்காண்டி நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் நம்மளுடைய FASTA PIZZAவும் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதற்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃபுட் ட்ரக்கும் ஒன்று அங்கே இருக்க போகுது. ஸோ அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிறவங்க வந்து என்ன சொல்கிறது, அந்த ஒரு சோஷியல் காசையும் பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டும் போகலாம். என்ன சார்?
FASTA PIZZA பற்றி ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபதில் நிறுவப்பட்ட FASTA PIZZA சென்னையில் நிறுவப்பட்ட வேகமாக வளர்ந்து வரும் பிரீமியம் சைவ பீட்சா பிராண்டாகும். ஏழுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களுக்கு சொந்தமான விற்பனை நிலையங்கள், உரிமையாளர் கடைகள், உணவு ட்ரக்குகள் மற்றும் தீவிரமாக விரிவடைந்து வரும் ஹோர்கா விநியோக நெட்வொர்க் பான் இந்தியாவில் நாடு முழுவதும் உற்சாகமான வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை நாங்கள் பெற்றுள்ளோம். FASTA பீஸாவில் இத்தாலிய புளிப்பு, வீட்டில் தயாரிக்கப்பட்ட சாஸ்கள், மிகச்சிறந்த குடைமிளகாய் ஆகியவற்றை பயன்படுத்தி உருவாக்குகிறோம். தரமான சீஸ் மற்றும் புதிய காய்கறிகள் மற்றும் மேல்புறங்கள் சுகாதாரமான H A C C P சான்றளிக்கப்பட்ட சமையல் அறைகளில் தயாரிக்கப்படும் நூறு சதவிகித சைவ குடைமிளகாய்களை நாங்கள் வழங்குகிறோம். E T F மற்றும் பி லீடர்ஸ் F C I C சிறந்த தயாரிப்பு சப்ளையர் ஹோர்கா மற்றும் ஹாஸ்பிசோர்ஸ் இன்னோவேஷன் விருது போன்ற மதிப்புமிக்க விருதுகள் உட்பட சிறந்து விளங்குவதற்கான எங்கள் அர்ப்பணிப்பு எங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுள்ளது.
If you look at our Indian economy, Indian economy will grow when uh, young um, entrepreneurs start getting into business which are profitable.
Correct.
So we have uh, business opportunity in terms of our food truck franchisee model, outlet franchisee model. So I, I invite all youngsters to come out and explore these business opportunities so that we can contribute in our G D P growth. So that is another uh, objective that we have.
நேயர்களே, உங்களுக்கான ஒரு அறைகூவல் தான் இது. சும்மா ஆன்லைனில் ரம்மி விளாட்றது, கேசினோ கேம் விளாட்றதுன்னு போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நிறைய start up business, innovative ideas.
Still எல்லாரும் வந்து டைம் எடுத்து எங்கள் திறப்பு திறப்பு விழாக்கு வந்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. ஆஹ் இந்த காட்டுப்பாக்கம் அந்த ஃபாஸ்டா பீஸா பிராண்ட் எப்படி ஆச்சுன்னா, நாங்கள் கோவிட் ஸ்டேஜில் தான் ஆரம்பித்தோம். அப்போ வந்துட்டு எங்களுக்கால கமர்ஷியலைஸ் பண்ண முடியல. அப்போ வந்து நாங்கள் ஃபுல்லாக கோவிட் செக்யூர் சர்வீசஸ் பீப்புளுக்கு தான் நாங்கள் சர்வ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓ.
அப்புறம் தான் அப்போ தான் we had this ambition, இந்த மாதிரி பை டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே நம்ம வந்து ஒரு நூறு ஸ்டோராக ஓப்பன் பண்ணி எல்லாருமே விமன் எம்ப்ளாயீஸ் எம்பவர் பண்ணி ஒரு ஃபுல் பிராண்டாக இருக்கும். இப்பயும் அது பிளான் மாறல, இன்னும் பிளான் மாறிட்டே இருக்குது. இது நைன்த் அவுட்லெட், டென்த் அவுட்லெட் வந்து இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு அவுட்லெட் இன்னும் அடுத்த வாரத்தில் நாங்கள் ஓப்பன்.